பாத்தியா? இந்த இருக்குல்ல, கிணத்துல தண்ணி இருக்கா? பிறக்கி வச்சதுக்கப்புறம் அழுகிருக்கா இல்லை அழுகுனதை பிறக்கி வச்சிருக்காங்களா?
எங்கடா இருக்கு கப்பு?
அந்த இருக்கடா கால்குள்ள குனிஞ்சு பாடுறா. தர கிட்டக்க தான்டா இருக்கு. என்ன மாதிரி தர தர ரொம்ப கிட்டக்க தான் இருக்குது. ஆனால் இங்கே கூச்சோம்னா ஆழமாக தான் தெரியும். பார்க்குறதுக்கு தான் ஆழம் கம்மி மாதிரி தெரியுது. தக்காளி வேணுமா? தக்காளி தக்காளி எடுத்துக்கங்க. ஏன் பிறக்க மாட்டாங்க? விலை இருக்காதோ? பிறக்கிறதுக்கு கூலியும் விலையும் ஒரே ரேட்டுக்காக இருக்கும் என்ன, அதனால் அப்படியே விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பிறக்கிற கூலியை கூட போயிருக்காது. அதனால தான் உரமாவது போட்டு வந்து விட்டுருப்பாங்க.
எவ்வளோ தக்காளி இங்கே எல்லாமே. இதுக்கு வாழைனாலும் போட்டுருக்கலாம் அவருன்னா.
ம். இருக்கு.
இதை திறந்தா என்ன இருக்கும்? கிணத்துக்கு பாதையா? கொஞ்சம் மேலே ஏறி இருந்துச்சுன்னா குதிக்கலாம். அது வர இருந்தால் கூட போண்டா.
கும்பிட்டுக்கிட்டே வரும். ரொம்ப போயிடுச்சு.
ஓ ரெக்கார்டு.
பாருங்க, இந்த வேகாத வெயிலில் இந்த டிரைவர் பாருங்க எப்படி கஷ்டப்படுறாப்புலன்னு.
நான் போட்டேன்.
போட்டு படா படுத்துறாங்க,
படா படுத்துறாங்க.
போட்டு விட்டு தொலைஞ்சிடாங்க.
ஆனால் இவ்வளோ நேரம் அமைதியாக தானே இருந்ததுன்னு, வெயில் சுள்ளுன்னு அடிக்குது.
வரும்போது சின்ன அடிக்காரன். ஆமா, அதுல தேய்ச்சி அதுக்குள்ளேயே விடு. நிறைய கொழுந்துடா.
எதுக்குள்ள விழுந்துச்சு? அதுக்குள்ளே விழுந்துச்சு.
உழுதுல.
பேசுன்றது ஏதாவது பேச ஆரம்பி.
இந்தா ஒரு நிமிஷம் தள்ளிட்டு போய் தொலைய.
நல்லா தான் இருக்கு.
என்ன அப்புறம் விஷமா கலந்துருக்காதுல்ல? நல்லா
நல்ல தக்காளியை மட்டும் பறக்கலாம் இல்லைண்ணா.
விலை இருக்காது, அதனால போட்டு வச்சிருப்பாங்க. விலை இல்லைன்னு நினைக்கிறேன்.
செவரை பாரு, கராக்கிட்டு இருக்காரு அந்த.
அடிக்காது. ஓகே.
சரி பார்ப்போம்.
சரி போறேன். நாங்க வருஷம் தான் பூ, நீங்க வேணா தேனா இருங்க பூ, நக்கிக்கிட்டே இருக்கலாம். ஆனா பூசண்டை போய் நக்க சொல்லுங்க. பொன்னிசாமி பூசன்.
டெலீட் பண்ணியாச்சு.
கிளம்பியாச்சா?
கட் பண்ண முடியல.
கடைசி நாங்கள் டிஃபன் பாக்ஸ்.
வாங்க வாங்க வாங்க. ஆமா.